ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் முப்பெரும் விழாவை கரூரில் நடத்துவதற்கு அனுமதிகளை அளித்து கரூருக்கு வருகை தந்து முப்பெரும் விழாவில் எழுச்சியுரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இளைஞரணி கூட்டத்தின் வாயிலாக மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் அனைவர் சார்பாகவும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நடந்து முடிந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய இளைஞரணி கூட்டத்தின் வாயிலாக அன்பு கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக அமைந்ததை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். பொதுவாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற தொகுதி குளித்தலையில் அடங்கிய கரூர் மாவட்டத்தில் இனி எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக கரூர் மாவட்டம் அமைந்திருக்கிறது. வரும் ஆண்டுகளிலும் தொடர் வெற்றியை நாம் பெறுவோம் என்பதற்கு அச்சாரமாக நம்முடைய முப்பெரும் விழா அமைந்தது. ஏறத்தாழ ஒட்டுமொத்தமாக அனைத்து நிர்வாக பெருமக்களும் பொதுமக்களும், குறிப்பாக பயணத்தின் போது சந்திக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் உட்பட வியந்து பார்த்து பாராட்டினார்கள் முப்பெரும் விழாவை. அந்த அளவிற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பை, அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த எதிர்நிலையில் இருக்கக்கூடிய குரல்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு நாட்டு மக்கள் முப்பெரும் விழாவை உன்னிப்பாக கவனித்து எங்கள் வாக்கு மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக, சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக அந்த முப்பெரும் விழாவை கருதக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக அமைந்ததற்கு முழு ஒத்துழைப்பை தந்து இரவு பகல் பாராமல் பணியாற்றிய பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள், அவர்களுக்கு துணையாக இருந்திருந்த இளைஞரணி தம்பிமார்கள் உட்பட அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒருத்தர் நினைச்சா இதை நம்மளால சாதிக்க முடியாது. நம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளும் கிளைக்கழகங்கள் வரை ஒன்று சேர்ந்து மிக சிறப்பாக அந்த முப்பெரும் விழாவில் பங்கெடுத்ததன் வெளிப்பாடுதான் மிக எழுச்சியோடு அந்த முப்பெரும் விழா ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. எனவே அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இளைஞனுடைய மண்டல மாநாடை நம்முடைய மேற்கு மண்டலத்தில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கின்றோம். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே சொன்னார்கள், முதலாவதாக அல்லது இரண்டாவதா தலைவர் எந்த வாய்ப்பை தருவார்கள் என்று தெரியவில்லை என்று சொன்னார். எப்பொழுது நடத்துவதற்கு தலைவர் அனுமதி கொடுத்தாலும் சரி, நாம் நடத்துவதற்கு இப்பொழுதே தயாராவோம் என்ற அளவிற்கு முதல் கூட்டமாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இளைஞனுடைய தம்பிமார்கள் சகோதரர்களுடைய கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே நடைபெறுகின்ற கூட்டத்தினுடைய தேதிகள் வருவதற்கு முன்பாகவே யார் யார் நம்முடைய இளைஞரணி மண்டல மாநாட்டில் கழகத்தினுடைய தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய எழுச்சி உரையை கேட்பதற்கு தயாராக வர வேண்டும். நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செல்லும் மாண்பு துணை முதலமைச்சருடைய எழுச்சி உரையை கேட்பதற்கு தயாராக வேண்டும். எத்தனை வாகனங்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்தெந்த பகுதிகளுக்கு எந்தெந்த வாகனங்கள் என்பதை இறுதி செய்யக்கூடிய அளவிற்கு கலந்து கொள்வதற்கான பட்டியலை நாம் தயார் செய்திட வேண்டும். ஒரு மாவட்ட செயலாளராக உங்களுடைய சகோதரனாக என்னுடைய அன்பு வேண்டுகோள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்தையும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தையும் இளைஞரணி மாவட்ட மாநாட்டிற்கு பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியை சொல்கின்றோம். எங்களுடைய கரூர் மாவட்டத்திலிருந்து 20,000 பேர் கோவை மண்டல மாநாட்டிற்கு நிச்சயமாக பங்கு பெறுவோம், அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெறுகின்ற தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். எந்த தேதியில் அறிவிப்பு வந்தாலும் சரி, அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் ஏற்கனவே நாம் எப்படி மண்டல நம்முடைய முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட சகோதரர்கள் இருக்கின்றார்களோ அவர்களையும் அரவணைத்து நம்முடைய நிர்வாக பெருமக்கள் ஒவ்வொரு பூத்துக்கள் வாரியாக, கிளைகள் வாரியாக, வார்டுகள் வாரியாக கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கான பட்டியல் நாம் ஏற்கனவே நம்மிடத்தில் இருக்கின்றன. அந்த பட்டியலை மீண்டும் ஒரு முறை அவரிடத்திலே பேசி நாம் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டதைப் போல இளைஞனுடைய மண்டல மாநாட்டிலும் கலந்து கொள்வதற்கான பணிகளை நாம் முன்னெடுத்திட வேண்டும். எனவே அதில் நாம் அனைவரும் இணைந்து மிக சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, சத்தியிட்ட கேட்டேன், எத்தனை பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு, எத்தனை பேர் ஆப்ஷன் இருந்தா? ஆனால் பெருசாக ஆப்ஷன் இல்லைன்னா மொத்தம் 235 பேர், பெரும்பான்மை எல்லாரும் வந்துட்டாங்க, 1-2 மட்டும் ஆப்ஷன் இருக்குன்னாரு. ஏன்னா நேற்று முன்தினம்தான் இந்த கூட்டத்திற்கான அழைப்பை சத்தியிடத்தில் சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் நாம் நடத்திவிடலாம் என்று சொன்ன பிறகு உடனடியாக அழைப்புதலை கொடுத்து பங்கு பெற்றிருக்கின்றீர்கள். உள்ளபடி அழைத்தவுடன் ஒரே நாட்களில் முழுவதுமாக பங்கெடுத்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாவட்ட இளைஞரணி சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். யாரோ என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லலாம். சில பேர்லாம் வந்து நான் பார்த்தேன் காலையில் ஒரு 2 எஸ்கேடி மகனில் ஒரு வளைகாப்புக்கு போனோம். முடிச்சுட்டு பாலிடெக்னிக் இருந்தாப்புல ஒரு பெரிய கரையத்துக்கு போயிட்டு வந்தோம். அந்த ரோடு இருக்கிறதே 80 அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 60 அடியாக இருக்குது, இல்லைன்னா 80 அடியாக இருக்கும். அதில் ரெண்டு பக்கம் 15 அடி 15 அடி குறைச்சிட்டானுங்க தட்டி வைக்கிறதுக்கு. மீதி அப்போ எவ்வளோ இருக்கும்? 60 அடி ரோட்டில் 5 5 30 போனால் மீதி 30 அடி இருக்குது. அப்போ 30 அடிக்கு நிறுத்தினா எப்படி வேணாலும் நிறுத்தலாம். ஏதோ ஒரு குறுக்கு சந்தில் கொண்டு போய் போட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியும் சில அரசியல் கட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் பேசுகிற வசனங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா காதில் கேட்க முடியாத அளவுக்கு வசனங்களை பேசுகிறாங்க. நாம் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த அரசியல் இயக்கத்தை பற்றியும் நாம் யோசிக்க வேண்டியதில்லை. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமரப்போகின்றார்கள். அதற்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் 2021 சட்டமன்றத்தை போல 4 தொகுதிகளிலும் மீண்டும் உதயசூரியன் வெற்றி வாகை சூடி தலைவருடைய கரங்களிலே சமர்ப்பிப்பதற்கு நாம் அனைத்து பணிகளையும் முன்னெடுத்து நிச்சயமாக சமர்ப்பிப்போம். அதற்கு இந்த இளைஞரணி கூட்டத்திலே சூளுரைப்போம் என்று கேட்டுக்கொண்டு, யாராவது வந்தால் கூட நம்மளும் சொல்லலாம், போட்டிக்கு நீங்கள் தயாரான்னு கேட்கலாம். தாராளமாக கேட்கலாம்ல, கேட்கலாம்ல. முடிஞ்சால் நம்மளோட போட்டி போட்டு பார்க்கட்டும். நம்ம ரெடி போட்டிக்கு. நம்ம மாவட்டத்தில் 4 தொகுதியிலும் உதயசூரியன் மீண்டும் உதிக்கும். தலைவர் கரங்களிலே, நம்முடைய சின்னவர் கரங்களிலே வெற்றி கனியை நாம் அனைவரும் இணைந்து சமர்ப்பிப்போம். அதற்கான பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மாண்பு முதலமைச்சர்கள் இந்த 4 ஆண்டுகளில் வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்கள், மகளிருக்கான திட்டங்கள், மாணவ செல்வங்களுக்கான திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள், நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் தொடங்கி அனைத்து வகையான மக்களுக்கும் அத்துணை திட்டங்களையும் 4 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சுதந்திரம் பெற்ற காலம் முதல் கிடைத்திடாத திட்டங்களை கரூர் மாவட்டத்திற்கு இந்த 4 ஆண்டுகளில் 3000 கோடி அளவிற்கான நிதிகளையும் திட்டங்களை தந்திருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய கரூர் மாவட்ட மக்கள் என்றும் நன்றியுள்ளவர்களாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய ஆதரவை வழங்குவார்கள். அவருடைய ஆதரவை நாம் வாக்குகளாக மாற்றிட வேண்டும். அந்த வாக்குகளாக மாற்றுவதற்கான பணிகளில் கழகத்திற்கு இணையாக யாரும் நாங்களாம் கோச்சிக்க மாட்டோம். சக்தி என்னை விட போட்டி போட்டால் நல்லது. இங்கே இருக்கிற ஒன்றிய செயலர், நகர செயலர் யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. அமைப்பாளர்கள் ஒன்றிய செயலரோட போட்டி போட்டால் ரொம்ப சந்தோஷம். அப்போதான் ஆரோக்கியமான போட்டி இருந்தால் தான் இன்னும் நாம் இயக்கத்தை வலுப்படுத்த முடியும், அதிகமான வாக்குகளை நம்மால் பெற முடியும். அதனால நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லிடுறோம், மற்ற மாவட்டங்களை விட எங்கள் மாவட்டங்களில் அனைத்து அணிகளும் சிறப்பாக செயல்படுகின்றன. அதில் இளைஞரணி முதலிடம் பெறுகிறது. மாவட்ட கழகத்தில் எடுக்கக்கூடிய பணிகளில் ஏறத்தாழ 50 விழுக்காடு பணிகளை இளைஞரணி நாங்கள் கடமையாக கருதி மிக சிறப்பாக மாவட்ட கழகத்திற்கு உறுதுணையாக இருந்து அந்த பணிகளை செய்து வருகின்றார்கள். எந்த நேரம் அழைத்தாலும் 50 பேர் 100 பேர் என மாவட்ட கழகத்திற்கு வருகை தந்து அனைத்து பணிகளும் செய்யக்கூடிய அளவிற்கு இளைஞருடைய சகோதரர்கள் மிக சிறப்பாக பணியாற்றுகின்றார்கள். இன்று மேடையில் நாங்கள், நாளை நீங்கள் இந்த மேடையில் அமர்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தலைவர் அவர்களும் நம்முடைய சின்னவர் அவர்களும் உருவாக்கி தருவார்கள். அந்த உருவாக்குவதற்கு நாங்களும் உறுதுணையாக இருந்து உங்களை இந்த மேடையிலே அமர வைப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கக்கூடிய இளைஞருடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அவரவர் பகுதியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியலை சரிபார்த்து மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, சமூக வலைத்தளமாக இருந்தாலும் அல்லது மக்களிடம் நேரடியாக களத்தில் சென்று பிரச்சார பணிகளாக இருந்தாலும் முதலில் முன்னெடுப்பது திராவிட முன்னேற்ற கழகம். நம்மை வழிநடத்தக்கூடியவர் நம்முடைய தலைவர், நம்முடைய சின்னவர் என்பதை மனதிலே வைத்து மிக சிறப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலிலே பணியாற்றிட வேண்டும். அதற்கு அனைவரும் சிறப்பாக உறுதுணையாக இருந்து பணியாற்றிட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இறுதியாக நம்முடைய மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் தொகுதிகளுக்கு தலா 5000 பேர், 20,000 பேர் நம்முடைய இளைஞரணி மண்டல மாநாட்டில் பங்கு பெறுவோம். அதற்கான ஏற்பாடுகளை விரைவாக செய்து முடித்திடுவோம் என்ற உறுதியை சொல்லி அழைத்தவுடன் வருகின்ற அனைத்து இளைஞரணியுடைய சகோதரர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் இளைஞரணியின் சார்பிலும் அன்பு கலந்த நன்றி.